நான் நெருக்கத்தில் இருக்கிறேன், போராட்டத்தில் இருக்கிறேன்ப்பா, நான் யாருக்குமே பிரயோஜனம் இல்லாதவனாக இருக்கிறேன், இப்படி அநேகர் நினைத்து கொண்டு இருப்பாங்க. ஒரு நல்ல செய்தி என்ன தெரியுமா? கர்த்தர் உங்களைத்தான் பயன்படுத்த போகிறார். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாக விளங்கும். பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வார்த்தை. கிருபையை ஊற்ற போகிறார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல கர்த்தர் அந்த கிருபையை ஊற்றி உங்களை பலம் உள்ளவனாக கர்த்தர் மாற்ற போகிறார். ஒரு உடைந்த பாத்திரத்துல தண்ணீர் கொண்டு வரும் பொழுது அது உடைந்து போன பாத்திரம்தான், ஆனால் அது வழியோரம் உள்ள செடிகளுக்கு உணவை கொடுத்து ஜீவனை கொடுக்கிறது. அதே போலத்தான் கர்த்தர் உங்களையும் மாற்றப் போகிறார். யோசேப்பு நினைத்திருப்பான், நான் ஒன்றுக்கும் உதவாதவன், நான் எதுக்குமே ஆகாதவன் என்று தான் நினைத்திருப்பான். ஆனால் அங்கு அவருடைய கிருபையை ஊற்றி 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 அவனை பலன் உள்ளவனாக மாற்றி அநேகரை போஷிக்க கூடியவனாக, அநேகருக்கு உணவளிக்க கூடியவனாக கர்த்தர் அவனை மாற்றுகிறார். இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கீங்க தானே? ஐயா, நான் பலவீனமாக இருக்கிறேன், என்னால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? இல்லைங்க, இல்லைங்க. கர்த்தர் உங்க மேலதான் கிருபையை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். இந்த கிருபையை நீங்க பெற்றுக்கொண்டு பலவானாக நீங்க மாறும் பொழுது அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ளவனாக நீங்க மாறுவீங்க. உங்களுடைய கண்ணீர் தான் அநேகருக்கு மருந்தாக மாறும். உங்களுடைய வேதனை தான் அநேகருக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக மாறும். கவலைப்படாதீங்க, கர்த்தருடைய கிருபை உங்களை தேற்றும், ஆற்றும். God bless.